சிறப்பான ஒரு முயற்சி ஒன்று மைதானத்தில். அந்த புள்ளி அது சிறப்பு. மைதானத்தின் பின்வரிசையில் இருந்து ஒரு அறைதல், அது புள்ளியாக மாற ஸ்கோரிங். சிறப்பான ஒரு அறைதல் ஒன்று
இதுபோன்று உங்களுடைய வீடுகள், கிராமங்கள் அல்லது உங்களுடைய இடங்களில் இடம்பெறக்கூடிய விசேட நிகழ்வுகளை இவ்வாறு காணொளிகளாக பதிவேற்றி யூடியூப் தளங்களில் பதிவேற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சமநிலை
அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
இருக்கின்றார்கள். முதலாவது சுற்றினை Achchuveli கலைமகள் அணியினர் கைப்பற்றியிருந்தார்கள். தற்பொழுது இரண்டாவது சுற்றுக்கான போட்டி ஆரம்பித்திருக்கின்றது. பந்து பணித்தலுக்காக கலைமகள் அணியினர். சிறப்பான ஒரு பணித்தல் ஒன்று, அது நேரடியாக புள்ளியினை பெற்றுக் கொடுக்கின்றது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 1 லவ்.
நிதானமா விளையாடு.
மீண்டும் கலைமகள் அணிக்கு அந்த புள்ளி. போட்டி மீண்டும் சமநிலையில் 6 ஈச். பணித்தலில் ஏற்பட்ட தவறு, அது பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 7-6. ரசிகர்களுக்கான அன்பான வேண்டுகோள் ஒன்று, மைதானத்தின் கிழக்கு திசையில் நின்று போட்டியை பார்க்கின்ற ரசிகர்கள் மைதானத்தில் உட்கார்ந்து போட்டியினை பார்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிறந்த ஒரு தடுப்பு, அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 7 ஈச். மீண்டும் அந்த புள்ளி அது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 8-7. சிறப்பான ஒரு அறைதல் ஒன்று, அது போட்டி சமநிலையில் 8 ஈச்.
மைதானத்தின் பின்வரிசையில் இருந்து ஒரு அறைதல், அது புள்ளியாக மாற ஸ்கோரிங் 9-8. ஸ்கோரிங் 9-11. வலையில் ஏற்பட்ட தவறு, அது பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 10-11. தவறு காரணமாக அந்த புள்ளி அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 12-10. சிறப்பான ஒரு 10 நேர புள்ளி கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 13-10. தவறு காரணமாக அந்த புள்ளி அது பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 11-15. தொடர்ந்து புள்ளிகள் பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 14-15. தொடர்ந்து மைதானத்தில் புள்ளிகளை பெறுகின்றார்கள் பாரதி அணி. போட்டி சமநிலையில் 15 ஈச். மைதானத்தில் சிறிய நேர இடைவேளை ஒன்று, அது கலைமகள் அணியின் இடைவேளையில் இருந்து.
பந்து வரும், பந்து வரும், பந்து வரும். எதுவுமே.
அடிக்கப்பட்ட பந்து வலையில் உள்ள அந்த புள்ளி அது பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 16-15.
அந்த புள்ளியினை பெறுகின்றார்கள் கலைமகள் அணியினர். ஸ்கோரிங் 16 each. சிறப்பான ஒரு புள்ளி, அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் தொடர்ந்து புள்ளிகள் கலைமகள், தொடர்ந்து புள்ளிகள் கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 18-16. சிறப்பான ஒரு தடுப்பு, அது புள்ளியாக மாறுகின்றது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 19-16. 3 புள்ளிகள் முன்னிலையில் கலைமகள் அணியினர். இன்றைய போட்டியின் முதலாவது சுற்றினை கைப்பற்றியிருந்த
சிறிய கேட்டு பெறும் நேரத்தில் Nayanmarkaddu பாரதி அணியினர் பெற்றிருக்கின்றார்கள். இரு அணிகளும் ஒன்றுக்கொன்று
கைப்பற்றியிருந்த இரண்டாவது சுற்றுக்கான அடிக்கப்பட்ட பந்து விழா அந்த புள்ளி, அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 21-22. மிக சிறப்பாக மைதானத்தின் இடைவெளிகளை கணித்து அந்த புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள் பாரதி அணியினர். ஸ்கோரிங் 23-21. அடிக்கப்பட்ட பந்து அது மைதானத்தை விட்டு வெளியே செல்ல அந்த புள்ளி கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 22-23.
அந்த பந்து வெளியே செல்ல அந்த புள்ளி அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 23 each. போட்டி சமநிலையில். மிக சிறப்பான அறைதல் ஒன்று, தடுப்புகளை தகர்த்து அந்த 9ஆம் இலக்க வீரர் அந்த புள்ளியினை பெற்றுக் கொடுக்கிறார் அணிக்காக. ஸ்கோரிங் 24-23. கணிக்கப்பட்ட பந்து மைதானத்தை விட்டு வெளியே செல்ல அந்த புள்ளி கலைமகள் அணிக்கு. போட்டி மீண்டும் சமநிலையில் 24க்கு 24. மீண்டும் ஒரு சிறிய நேர இடைவேளை ஒன்று, அது பாரதி அணியின் பக்கம் இருந்து. முதலாவது சுற்றினை கலைமகள் அணியினர் கைப்பற்றி இரண்டாவது சுற்று இடம்பெற்றுக் கொண்டு அந்த புள்ளி அது பாரதி புள்ளி 25க்கு 24. வெற்றிக்காக 2 புள்ளிகள் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பயணிக்கப்பட்ட பந்து வெளியே செல்ல அந்த புள்ளி அது கலைமகள் அணிக்கான புள்ளி. போட்டி மீண்டும் சமநிலையில் 25க்கு 25. வெற்றிக்காக 2 புள்ளிகள் வித்தியாசம் இருக்க வேண்டும். அந்த புள்ளி அது சிறப்பான தடுப்பு, அது கலைமகள் அணியின் 5ஆம் இலக்க வீரரின் தடுப்பு, அது புள்ளியாக மாற ஸ்கோரிங் 26-25. வெற்றிக்காக 2 புள்ளிகள் வித்தியாசம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போட்டி இன்னும் நிறைவடையவில்லை. சிறப்பான ஒரு முயற்சி ஒன்று மைதானத்தில் மீண்டும் அடைந்திருக்கின்றார். அது மைதானத்துக்கு வெளியே. ஆம், அந்த புள்ளி இது இறுதி புள்ளினை பெற்றிருக்கின்றார்கள் கலைமகள் அணியினர். 27க்கு 25 என்ற புள்ளிகள் அடிப்படையில் இரண்டாவது சுற்றினை கைப்பற்றியிருக்கின்றார்கள் கலைமகள் அணியினர். நடைபெற்று முடிந்த 2 சுற்றுகளில் 2 சுற்றுகளை கைப்பற்றியிருக்கின்றார்கள் கலைமகள் அணியினர். மூன்றாவது சுற்றுக்கான போட்டி தற்பொழுது மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. மூன்று.